வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 2024இல் நடைபெற்ற EO எக்ஸாமில் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் வினாவிடை இந்த வீடியோவில் 1லேருந்து 50 வரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. உதகமண்டலம். Option C Udhagai. அடுத்து ஊர் பெயரின் மருவை எழுதுக. வண்ணாரப்பேட்டை. ஆப்ஷன் பி வண்ணை. அடுத்து ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. நாகப்பட்டினம். Option C Nagai. அடுத்து கலைச்சொல் அறிக. தீசிஸ். ஆப்ஷன் ஏ ஆய்வேடு. அடுத்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சினிமா. ஆப்ஷன் ஏ திரைப்படம். அடுத்து இந்த வேலையை செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று கூறுவது. ஆப்ஷன் டி ஏவல் விடை. அடுத்து விடை வகைகள். கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல். ஆப்ஷன் ஏ சுட்டு விடை. அடுத்து விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல். ஆப்ஷன் சி நேர்விடை. அடுத்து அலுவல் சார்ந்த சொற்கள். கலைச்சொல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆப்ஷன் சி செயற்கை நுண்ணறிவு. அடுத்து கலைச்சொல்லின் பொருளறிந்து விடையை எழுதுக. கல்ச்சுரல் அகாடமி. ஆப்ஷன் டி பண்பாட்டுக் கழகம். அடுத்து பின்வரும் கலைச்சொல்லுக்கு சரியான தமிழ்ச் சொல்லை கண்டறிந்து எழுதுக. டிக்கெட் இன்ஸ்பெக்டர். ஆப்ஷன் சி பயணச்சீட்டு ஆய்வர். அடுத்து பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இத்தொடர் உணர்த்தும் பொருளுக்கு ஏற்ற உவமை தொடரை தேர்க. ஆப்ஷன் சி உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அடுத்து காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல இவ்வுவமையால் அறியப்படும் பொருளினை தேர்க. ஆப்ஷன் பி தற்செயல் நிகழ்வு. அடுத்து கொடி கட்டி பறத்தல் எனும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. ஆப்ஷன் சி புகழ் பெற்று விளங்குதல். அடுத்து எவ்வகை வினா? பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஆப்ஷன் பி பிறவினை.
அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். எவ்வகை வாக்கியம்? ஆப்ஷன் பி பிறவினை வாக்கியம். அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஆப்ஷன் பி பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். அடுத்து விடைக்கேற்ற வினா அமைக்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. ஆப்ஷன் ஏ பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு. ஆப்ஷன் ஏ தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்த இடமுண்டு? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் உடுமலை நாராயண கவி. ஆப்ஷன் ஏ யார் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர்? அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. ஆப்ஷன் ஏ பணிவுடன் நடத்தல், கட்டளை இடுதல். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பகைவரை பரணி வென்றதை இலக்கியம் பாடுவது. ஆப்ஷன் சி பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆப்ஷன் சி நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம்? அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். அடுத்து அகரவரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ தவில், படகம், பிடில், பேரியாழ். அடுத்து பின்வரும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. தேவை, ஐயம், சிறப்பு, தமிழ்நாடு, கண்ணன். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஐயம், கண்ணன், சிறப்பு, தமிழ்நாடு, தேவை. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் டி கணப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. அடுத்து வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. பாடி. ஆப்ஷன் டி பாடினாள். அடுத்து வினைமுற்று. கீழ்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல். ஆப்ஷன் சி ஓடு.
அடுத்து விளைவது வேர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் ஏ விளை. அடுத்து வருக வேர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் பி வா. அடுத்து அறியேன் வேர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் பி அறி. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, தாறு, கதிர், சீப்பு. ஆப்ஷன் பி குலைவகை. அடுத்து ஒரு பொருள் பல சொற்கள் அறிதல். மலைக்குகை. ஆப்ஷன் பி பிலம், முளை. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. வாழை வாழை. ஆப்ஷன் பி மீன் மரம். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். சிரம் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ தலை. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. கிண்ணம் கிண்ணம். ஆப்ஷன் ஏ சிறு பாத்திரம், துன்பம். அடுத்து கிரெடிட் கார்டு இணையான தமிழ்ச்சொல். ஆப்ஷன் டி கடன் அட்டை. அடுத்து டிஜிட்டல் இணையான தமிழ்ச்சொல். ஆப்ஷன் பி மின்னணுமயம். அடுத்து வழுவுச் சொற்களை நீக்குதல். பிழையற்ற தொடரை தேர்க. ஆப்ஷன் பி செழியன் வந்தான். அடுத்து சந்திப்பிழை நீக்கி எழுதுக. ஆப்ஷன் பி தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. அடுத்து சரியான மரபுச் சொல்லை இணைக்க. கமுகு பாக்கு. ஆப்ஷன் பி கூந்தல். அடுத்து இலக்கண வகைகள். பொருந்தாத சொல்லை கண்டறிதல். ஆப்ஷன் சி தொடை. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. ஆப்ஷன் டி பஞ்சு. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிதல். புனை, மிதவை, நீக்கான், தெப்பம். ஆப்ஷன் பி நீக்கான். அடுத்து ஐயம் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். ஆப்ஷன் பி தெளிவு. அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல். ஆப்ஷன் பி சோர்வு.
அடுத்து எதிர்ச்சொல் எழுதுக. எளிது, ஆப்ஷன் ஏ அரிது. அடுத்து பூட்டுங்கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆப்ஷன் பி பூட்டும் கூட்டல் கதவுகள். அடுத்து வானம் கூட்டல் அறிந்த என்பதை சேர்த்தெழுதுக. கிடைக்கும் சொல் ஆப்ஷன் சி வானமறிந்த. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.